சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தென் மாவட்டங்களில் உள்ள 50 லட்சத்திற்கு மேற்பட்ட அகமுடையார் வாக்குகளை பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி போட்ட மிகப்பெரிய ஒரு சதி திட்டம்தான் தற்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிமுக கைவசம் இருக்கக்கூடிய ராஜ்யசபா சீட்டை தேமுதிகவிற்கு கொடுப்பதாக இருந்த நிலையில் அது ஒப்பந்தம் போடவில்லை என்று எடப்பாடி செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்துவிட்டார். மாறாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலிருந்து விலகிய பாமக மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் அந்த சீட் கொடுக்கப்படும் என்று பெரிதளவில் பேசப்பட்ட நிலையில் அதற்கும் தற்பொழுது மறுப்பு தெரிவித்துவிட்டார். காரணம், இதுவரை அதிமுகவில் தென் மாவட்டங்களுக்கு பெரிதளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத காரணத்தினால் அதிமுகவில் மறவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பிரமுகர்களுக்கு எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மதிப்பை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு உயர் பதவி கொடுத்தால் மட்டும்தான் தென் மாவட்டங்களில் உள்ள 50 லட்சத்திற்கு மேற்பட்ட அகமுடையார் வாக்குகளை பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சதி திட்டம் தீட்டிதான் தற்பொழுது அந்த ராஜ்யசபா சீட்டை தற்பொழுது அங்குள்ள மிக முக்கியமான ஒருவருக்கு கொடுப்பதற்கு திட்டம் தீட்டியுள்ளார். ஆனால் எடப்பாடி என்னதான் செய்தாலும் தென் மாவட்டத்தில் இருந்து ஒரு ஓட்டுக்கள் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழாது. ஏனென்றால் தென் மாவட்டத்தை சார்ந்த RP உதயகுமாரையே விரட்டியடித்தவர்கள் தென் மாவட்ட நிர்வாகிகள். காரணம், எங்களுக்கு பதவியோ அந்தஸ்தோ தேவையில்லை, உரிய மரியாதையை அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்க தவறிவிட்டார். ஓபிஎஸ்ஐ மிக மிக மோசமான முறையில் விமர்சித்ததோடு எங்களது கொள்கைகளையும் எங்களது சமுதாயத்தை பற்றியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறாக பேசிவிட்டு அதிமுகவில் ஓட்டுக்களை பெறுவதற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை எங்களது சமுதாயத்திற்கு கொடுத்தால் நாங்கள் எடப்பாடியின் காலில் விழுவோமா என்று அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஊருக்குள் வந்தால் நிச்சயம் எடப்பாடியை நாங்கள் விரட்டிதான் அடிப்போம் என்பதற்கேற்ப தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் பொதுச் செயலாளர் என்று தலைக்கு மேல் கிரீடம் இருந்தாலும் அதனால் அவருக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. தென் மாவட்டத்தில் ஓபிஎஸ் அவர்களது கண்ட்ரோலில் இருக்கிறது. மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையன் கண்ட்ரோலில் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுத்தால் மட்டும்தான் சட்டசபை தேர்தலில் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகளை பெற முடியும். சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். தென் மாவட்டங்களில் உள்ள 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட அகமுடையார் வாக்குகளை எடப்பாடி சதித்திட்டம் தீட்டி ராஜ்யசபா சீட்டை கொடுத்து பெறுவது அவர் செய்த தில்லுமுள்ளு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.